ஃபஸ்ட்டு
மேல இருந்து விழுந்துச்சுங்க சார்.
ஆ ஆ மேலேருந்து விழுந்துச்சு, அதுக்கப்புறம் போய் பார்க்குறீங்க. ஆ ஆ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாலை கடையில் வந்து தகரத்து மேலே டம்முன்னு கீழே. சாக்கு ரெடி பண்ணி வச்சிருங்க. சாக்கு நல்ல சாக்கு ஒன்று ரெடி பண்ணி வச்சிருங்க. சாக்கு சாக்கு ஆ சாக்கு. இப்படி போலாமா? அண்ணே அண்ணே பிரதர்.
இல்ல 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 இப்ப இல்ல, அப்ப சொல்றேன். ஆ ஒரு குச்சி மட்டும், ஆ குச்சி மட்டும் இருந்தா போதும் பிரதர். ஒரு குச்சி கொடுக்க மாட்டீங்களே. எங்க? அதான் இங்கிட்டு வந்து கொடுங்க.
பெரிய மூங்கில் இப்பதான் சவுத்துல கட்டுறாங்க.
ஆ ரைட் ரைட். குச்சி இருந்தா வேலை முடிஞ்சு, அவ்வளவுதான். அமைதியா மட்டும் இருங்க. அந்த குப்பை தான் அடிக்கிறேன்.
அருவா எதுவும் வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குண்ணா.
அதையும் கொடுங்க பிரதர். அருவா இருக்கா? அருவா சும்மாவே நார்மலாவே மரத்துல பிடிக்க முடியாது, இவன் பயங்கரமா சுத்துவான். பிரதர் போன் எதுவும் வந்துச்சா பிரதர்?
இல்ல பிரதர், வரல இன்னும்.
ஆ ஆ கொப்பும் பூரா எசவு இல்லாம இருக்குல்ல, நான் மேலேயே ஏறிடலாம். ஆமா ஆமா அதான்
உடனே உடனே அதுக்கு அந்த அளவுக்கு நான் அதுக்கு மேல ஏறாதீங்கண்ணா.
இருங்க இருங்க பிரதர் இருங்க.
ரொம்ப இது
இல்ல இல்ல பாத்துக்கிறேன் விடுங்க.
அருவா இருக்கா? இல்ல இல்ல இருங்க இருங்க பிரதர். ஏன்னா நான் ரெண்டு நான் நிக்க முடியாத பொசிஷன் சரியில்லை. கவனம் மாறி நீங்க பேசுனீங்கன்னா அதுக்கு தான் பொறுமையா இருக்கு சார். இருங்கப்பா, எதுவும் பேசாதீப்பா, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். இருங்க இருங்க. போன் வருதா? சூப்பர் அருவா பிரதர். இல்ல இருங்க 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 இருங்க, இதெல்லாம் சகஜம். நீங்க சப்போர்ட் அமைதியா மட்டும் பண்ணுங்க. கீழே விழுந்தாலுமே ஒண்ணும் ஆகாது எனக்கு, பாத்துக்கிறோம். அருவாள் போடுறேன் சார், வாங்க சார். ஆ ஆமாம் சார், ஆமாம் சார். ஆ பாபு தான். இல்லை இல்லை இருங்க இருங்க. இல்லை சார் இல்லை சார், மரம் வந்து சரியில்லை. ஆமாம், அதனால தான்.
இல்ல இல்ல புடிச்சிட்டு ஓரளவுக்கு. இல்ல சார், வெயிட் இங்க தாங்க சார். பிரேயர் பிரேயர், நான் இறங்குற வரைக்கும் அமைதியா இருங்க. இல்ல சார், இங்க கொப்பு எதுவுமே சரியில்லை சார். ஆ ஆ சரி சரி, வரேன் வரேன், நீங்க அமைதியா மட்டும் இருங்க. ஆ ரைட்டு. இல்ல இல்ல இல்ல, இருங்க இருங்க. இல்ல சார், ஒண்ணும் இல்லை சார், நான் இறங்கிறேன். ரெண்டே ரெண்டு நிமிஷம், ரெண்டு நிமிஷம் சப்போர்ட் பண்ணுங்க. இல்ல இல்ல, அவ்வளோ அவ்வளோ முடிஞ்சு, இருங்க இருங்க இருங்க, அவ்வளோதான்.
எப்படி தெரியுமா வருது எங்க தெரியும்?
ஆ
இங்க சைடு வாங்க.
ஆ
இந்த சைடு வாங்க.
சரி, விடுங்க விடுங்க. இங்கிட்டு இங்கே நிற்கவா,
இப்படி இருக்குங்க.
இங்கே நிற்கவா?
ஆ சொல்லுங்க.
ஆ வாங்க.
நான் எடுத்துக்கிறேன்.
ஆ
அதான் எடுத்து ரெண்டு ஒரு பாங்க ஃபயர் சர்வீஸ்காரர். ஓகே ஓகே, எடுத்துட்டு உங்க வாய் சரியான வாயா இருக்கியா?
ஆமாம்,
ஒரு வாரமா சாப்பிடாம இருக்கும் உங்களுக்கு.
குட்டி தாங்க.
ரமேஷ் வாங்க, கொஞ்சம் பக்கத்துல நில்லுங்க, வாங்க.
நீ
மற்றவங்க ஃப்ரீயா ஒதுங்கிங்க.
பிடிச்சிக்கிறீங்களா? அப்படி ஆ போட்டுங்க.
சாக்குல போடலாம். தெரியுது தெரியுது. கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இல்ல போடலாம், இதுல போட்டு தான் கட்டுவோம். இல்ல இல்ல, போட்டோ எடுக்க எடுக்கல.
ஆ
இது சேர்த்து பிடிங்க நீங்க இருக்க.
அப்போ எங்கிட்ட பிடிங்க சார் வந்து யாராவது
அவர் அவர் வாங்கிக்கலாம், அவர் வாங்கிக்கலாம். யார் அவர் வாங்கிக்கிறாடியா? அவர் அடியா ஃப்ரெண்டு அடியா? அடியா அவர் ஃப்ரெண்டு தாண்டியா?
பிடிச்சிக்கிறீங்களா? பிடிச்சிக்கிறீங்களா?
நீங்க நீங்க பிடிங்க, நீங்க எங்க ஏங்கப்பா, நான் பிடிச்சது.
ஆ சரி. ஆ
ஏகப்பட்ட ரெக்கார்டு இருக்கு. இந்த பாம்பு வராது.
அப்போ அடியா அடியா டக்குனு அடியா அடியா பாம்பு அடியா. இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க, இழுத்துங்க.
வானே.
தோனி அண்ணே.
ஆ வாங்க.
சரிப்பா சரிப்பா, உள்ள போட்டு போடுப்பா.
ஆ சரி.
அவ்வளவுதான், எடுங்க. போதும் போதும், உள்ள போடுப்பா.
ஆ போட்டுங்க.
நாலு இட்லி மூணு வடை வாங்கி போடுங்க, ஓகே, சாப்பிட்டு கிடக்குறேன்.
குழந்தை மாதிரி.
அதான் பொறுமையா இருந்தீங்கன்னா நான் பிடிச்சிருவேன். நீங்க பேசுற கவனம் செய்திருப்போம். ஏன்னா கொப்பு
இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து எடுத்து பிடிச்சது
அதுல கூட்டத்துல ஒருத்தன் வந்து என்ன சொல்றேன்.
ஏ ஓரமா வாங்கப்பா. வாராஜா.